நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். பத்திரை கரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து கேது பகவானுங்க, ஞானக்காரகன். ஞானம்னா அறிவின் முக்தி நிலைன்னு சொல்லலாம். மிகுந்த அறிவு அப்படின்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக அறிவுக்கு உண்டான கிரகம் புதன் அப்படின்னா, ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு புரிதலை அடையிறதா ஞானம் அப்படின்னு நம்ம. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே இந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு என்பது மிகுதியாக தான் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் நிச்சயமா நல்லா வந்து படிப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் வந்து அவயோக ஸ்டாரில் அமர்ந்திருந்தால் மட்டும்தான் அந்த கல்வியில் வந்து நிறைய தடைகள் என்பது ஏற்படும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் அடுத்து சொல்றேன். நான் பொதுவாக வந்து கல்வியினுடைய ஒரு ஹையர் ஸ்டடி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், அதே போல் மருத்துவம், ஸோ இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஞானம் என்பது வேண்டும், ஒரு புரிதல் என்பது வேண்டும். இந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இதெல்லாம் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டேலண்ட் பீப்புளாக இருப்பாங்க. சரி, இந்த டேலண்ட் வந்து படிப்புக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் அதில் வரும் ஒரு நுட்பமான அறிவு என்பது தேவை. பொதுவாக வந்து எந்த தொழில் பண்ணாலும் சரி, அதில் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து அறிவுபூர்வமாக சிந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த தொழில் வந்து வெற்றி அடையலாம்னு சொல்லலாம். ஸோ இந்த அறிவு என்பது, ஞானம் என்பது எல்லா தொழிலுக்குமே வந்து பொருந்தும். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்னன்னா, இப்போ வந்து கேதுனா ஆன்மீகம்னு நம்ம எடுத்துக்கலாம், சாஃப்ட்வேர்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், டெக்னிக்கல் லைன் எடுக்கலாம், ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவம், எம்பிபிஎஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும்தான் வந்து செட் ஆகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா துறைகளுமே உங்களுக்கு வந்து செட் ஆகும். எந்த துறைகளாக இருந்தாலும் வந்து அது நல்லா வந்து கை கொடுக்கும். ஏன்னா எந்த துறையில போய் நீங்கள் வந்து கால் வச்சீங்கனாலும் அதில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ஞானத்தையும் தெளிவையும் வந்து அடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட், சரிங்களா? இது என்ன நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதிகள் வழிபாடு, தனி ஆஞ்சநேயர் வழிபாடு, இது மாதிரிலாம் எடுக்கும்போது இந்த கேதுனுடைய பலம், கர்ணநாதனுடைய பலம் வந்து மேலும் மேலும் அதிகமாகும். அது வந்து என்னன்னா படிப்பு, தொழில், சம்பாத்தியம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல விஷயம். அதே நேரத்தில் இப்போ வந்து திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பத்திரை கரணத்தில் பிறந்திருக்கீங்க, திருமண காலகட்டம், திருமணம் பார்த்துட்டே இருக்கோம், தடையாயிட்டே இருக்கு, திருமணம் நடந்துருச்சு, மன வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள். இது பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய நடக்கும். பொதுவாகவே வந்து இந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதன் கேதுங்கிறதுனால இவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆன்மீகத்துல தான் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த ஆன்மீகத்துக்கு எதிரான இல்லற வாழ்க்கை, செக்ஸு, குழந்தை பிறப்பு, அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நாட்டங்கள் வந்து அதிகம் இருக்காது. அதனால் அந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை நிறைய பேர் வந்து திருமண வாழ்க்கையில வந்து பாதிக்கப்படுவாங்க. எப்பொழுதுமே இறைவன் வந்து ஒன்றை கொடுத்தா ஒன்றுல வந்து கை வைப்பார், அந்த மாதிரி தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் இருக்குது, பத்திரை கரணத்தில் பிறந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா இப்போ இந்த மாதிரி வழிபாடுகளை வந்து நிச்சயம் எடுக்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து இந்த ஜீவ சமாதி போகிறேன், சாய்பாபா கோவில் போகிறேன், விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மாதிரிலாம் எடுக்க எடுக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ அதனால் அதெல்லாம் இமிடியேட்டாக வந்து ஸ்டாப் பண்ணிடணும். நீங்கள் வந்து படிக்கிற காலகட்டத்தில் இருக்கீங்க, சம்பாத்தியத்தில் இருக்கீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. மேரேஜ் லைஃப் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா இந்த வழிபாடுகளை வந்து எடுக்க வேண்டாம். அடுத்தது நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, இது ரிலேட்டடாக தான் நாங்கள் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கோம், வேலை பார்த்துட்ருக்கோம், அல்லது வந்து சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவரத்துறை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய தீர்த்தபுரீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து என்னன்னா, குறிப்பாக வந்து இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்து வேற ஏதாவது கரணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது பத்திரை கரணத்தில் பிறந்திருந்தீங்கனாலும் சரி, நம்ம முன்ன பார்த்த மாதிரி திருமண வாழ்க்கை வந்து கடுமையாக பாதிக்கப்படும். அதனால் இந்த வழிபாடுகளை வந்து மேரேஜ் காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேது பகவான் வந்து பூரம் நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா? பூரம் நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து நிறைய பேருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, பர்டிகுலராக வந்து கலசரகாரனுடைய நட்சத்திரம், கலசரகாரனுடைய நட்சத்திரத்தில் கேது வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து நீங்கள் மேரேஜுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து தடையை வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, தலைச்சங்காடு அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய சங்காரண்யேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து நிச்சயம் வந்து விலகும். இந்த கல்யாணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகும்னு சொல்லலாம். ரைட்டுங்களா? இப்போ அடுத்தது பத்திரை கரணத்தை நம்ம வந்து பலப்படுத்துறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசனம் எடுத்துக்கலாம்.
அதே நேரத்தில் இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் செவ்வாயெல்லாம் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து பத்திரை கரணத்தில் பிறந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் வந்து திருச்செந்தூர்லாம் வந்து போயிடாதீங்க. செவ்வாய் நல்லா இருக்கணும், குரு பகவான் நல்லா இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து சௌபாகியம் வியாகாத சாத்தி நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க, பத்திரை கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா திருச்செந்தூரில் போகக்கூடாது. அதே வந்து நீங்கள் பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க, பத்திரை கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா இந்த பத்திரை கரணத்துக்கு உண்டான திருச்செந்தூர் வழிபாடெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது. ஓகேவா? அதெல்லாம் கொஞ்சம் டீப்பாக வந்து விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து பண்ணிக்கணும். அதுக்கு பதிலாக இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தை நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு வந்து இம்மி அளவும் 0.1% கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெடுபலன் என்பது நடக்காது. அஸ்வினி மகம் மூலத்தை வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பூஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய லைஃப் வந்து சூப்பராக வந்து டெவலப் ஆகும். சரிங்களா? இப்போ அஸ்வினியை வந்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரஸ்வதி தேவி வழிபாட்டை வந்து எடுத்துக்கலாம். வீட்லேயோ அல்லது கூத்தனூர் சரஸ்வதி அந்த ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும்போது போகலாம். அப்படின்னா பத்திரை கரணத்தில் வந்து போய்க்கலாம். அப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த உங்களுடைய கரணம் வந்து நல்லா பலமாகும். அதே போல் எட்டி மரம், எட்டி மரத்தினுடைய வேர் ஈஸியாகவே கிடைக்குது எல்லா இடங்களையுமே, நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். எட்டி மரம் வேர்னா கிடைக்கும். அந்த வேரை வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் பணம் வைக்கிற இடங்கள்ல வந்து வச்சு பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய உணவுகளில் வந்து முந்திரியை வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்திக்கோங்க. அஸ்வினினா என்னன்னாக்கா உச்சி பகுதி, குறிப்பாக வந்து நம்மளுடைய உச்சி பகுதி எது? தலைப்பகுதி தான். இப்போ தலைப்பகுதியில் வந்து நீங்கள் வந்து எண்ணெய் வைக்கிறது, தொப்பி போட்டுக்கிறது, அதெல்லாம் பயன்படுத்தினீங்கனாலும் அஸ்வினி வந்து சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய வீட்டில் வந்து உச்சி பகுதி வந்து மொட்டை மாடி, அப்படியே மொட்டை மாடியில் நின்று அப்படியே வந்து சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி வந்து சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அதே போல் அஸ்வினினா வெள்ளை குதிரை, குதிரைகளுக்கு வந்து உணவு கொடுக்கறது, குதிரை வளர்த்துறாங்க இல்லையா, அவங்களே தான் உதவி பண்ணுங்க. அந்த வெள்ளை குதிரையினுடைய பிக்சர் வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி எங்கேயாவது வைங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அஸ்வினியெல்லாம் தர்பை புல், தர்பை புல் வாங்கி பூஜை அறையில் வந்து வைங்க, வச்சு வழிபாடு பண்ணுங்க. பண்ண பண்ண உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக ஆக்டிவேட் ஆகும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது இந்த உங்களுடைய கரணநாதனுடைய நட்சத்திரத்தில் ரெண்டாவது நட்சத்திரம் வந்து மகம் நட்சத்திரம். இப்போ மகம் நட்சத்திரத்தை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா சுக்கிரன், சுக்கிரன்னா மகாலட்சுமி இல்லையா? நீங்கள் டைரெக்டாக மகாலட்சுமி வழிபாடெல்லாம் வந்து எடுக்கணும், அப்படி பண்ண வேண்டாம். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இப்போ வந்து விநாயகர் கோவில், ஜீவசமாதிகள், ஆஞ்சநேயர் கோவில், இதுக்குள்ளார நவகிரகங்கள் வந்து இருக்கும். அந்த நவகிரகத்தில் இருக்க சுக்கிரனை போய் வழிபாடு பண்ணுங்க, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்க சுக்கிரனை போய் கும்பிடக்கூடாது. ஓகேவா? விநாயகர் கோயிலுக்கு உள்ளார இருக்கணும், அப்படின்னா வந்து விநாயகர் கோயிலுக்குள்ளார இருக்கிற சுக்கிரனே வழிபாடு பண்ணுங்க, அதுதான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அடுத்து வந்து பித்திருக்கள் வழிபாடு. பித்திருக்கள்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் தருவது. அப்பா இருந்தால் நீங்கள் போய் கொடுத்துட வேண்டாம், அப்பா கொடுக்கும்போது கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அப்பா இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல் மகம்னா அரிசி கடை. ஆக்சுவலாக அரிசி கடை வியாபாரம் என்பது உங்களுக்கு நல்லா செட் ஆகும். ஓகேவா? பச்சரிசி மாங்காய், மாங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாங்காய்னு ஒரு ரகம் இருக்குது. அந்த மாங்காய் சாப்பிட்டீங்கன்னா, இந்த மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா மகம் வந்து சூப்பர் ஆக்டிவேட் ஆகும். அடுத்து பல்லக்கு. பல்லக்குன்னு தெரியும் இல்லையா? இப்போ வந்து நம்ம சபரிமலையெல்லாம் போனீங்கன்னா உங்களை உட்கார வச்சு டோலி மாதிரி தூக்கிட்டு போவாங்க, டோலின்னு சொல்லுவாங்க. பழைய படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராணி மகாராஜாவெல்லாம் உட்கார வச்சு தூக்கிட்டு வருவாங்களா, அதான் பல்லாக்கு. கோவில்களெல்லாம் வந்து சாமி சிலைகளை வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ வந்து பல்லாக்கு எங்கேயாவது இருந்தது அப்படின்னா, கோவில்களில் இருந்ததுன்னா போய் தொட்டு வணங்குங்க. உங்களுக்கு வந்து மகம் வந்து சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். கிரீடம், ஆக்சுவலாக வந்து மகம்னா கிரீடம், அதாவது அரசனை மாறி ஒரு கிரீடம் அல்லது ராணியை போல ஒரு கிரீடம், அதை வச்சு வந்து ஒரு ஃபிலிமில் வந்து எடிட் பண்ணி ஒரு பிக்சர் வந்து இறக்கி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுடைய கரணம் வந்து நல்லா பலமடையும். சரிங்களா? அடுத்து வந்து இப்போ மூலம் நட்சத்திரத்துக்கு ஸ்ரீதேவி வந்து சொல்லுவாங்க.
மூல நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு வந்து கொய்யாப்பழம் சாப்பிட்றது, இதை வந்து சாப்பிட சாப்பிடவே நமக்கு வந்து மூலம் நட்சத்திரம் இயங்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, பெண் நாய்க்கு வந்து உணவிடுறது, ஜீவசமாதி, யோகா, தியானம், தவம், இது மாதிரி உண்டான விஷயங்கள்ல வந்து நீங்க ஈடுபடுறது, இல்லை அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது, இது பண்ண பண்ணவே மூலம் நட்சத்திரம் வந்து இயங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெய்வத்திற்கு நம்ம வந்து இப்போ தெய்வத்துக்கு அப்படி சாமிக்கு போடுறதுக்கு உண்டான நகை, சாமிக்குன்னு போடுறதுக்குன்னு உண்டான பணம், காசு, இதெல்லாமே நம்ம வச்சிருப்போம். அதுலேயும் வந்து மூல நட்சத்திரத்துடைய அந்த அம்சம் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்க வீட்டில் பத்திரப்படுத்துறது அதெல்லாம் கூட நீங்க செய்யலாம். வந்து இது குதிரை லாடம், நீங்க வந்து ஆக்சுவலி நீங்க வீட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாசக்கதவுல குதிரை லாடத்தை வந்து வச்சிருக்கிறத பார்ப்பீங்க. இந்த பத்திரை கரணத்துல பிறந்த நீங்களா இருந்தீங்கன்னா குதிரை லாடத்தை வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பண வரவுங்கிறது நல்லா அமையும். இப்ப பத்திரை கரணத்துல பிறந்தவங்க அஸ்வதி மகம் மூலம் நட்சத்திரத்தை நாம ஏன் இயக்க சொல்றோம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதுதான் ஐயா சொன்னது. இந்த நட்சத்திரத்துல கண்டிப்பா வேற கிரகம், எந்த 9 கிரகமும் வரும், கோஜாரத்துல வரும். நீங்க வந்து இதெல்லாம் இயக்க இயக்கவே உங்களுக்கு அதோடைய குட்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதைத்தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ பத்திரை கரணத்துல பிறந்த
அடுத்தது அடுத்த காரணம் என்ன?
பத்திரை கரணத்துல பிறந்தவங்க வந்து இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா